வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கந்த புராணம் ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருள கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி 34 உற்பத்தி காண்டம் 17 அயன் சிறை நீக்குப்படலம் என்ற பகுதியை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் அயனைச் சிறை நீக்கு படலம். ஆலம் ஆம் மிடற்று அண்ணல் சேயித்திரமளப்பில் காலம் யாவையும் அளித்தனன் இருத்தலும் கரியோன் நாலு மாமுகன் உவளகம் நீக்குவான் நாடி சீலவானவர் முனிவரைச் சிந்தனை செய்தான். சீதரத் தனிப்பண்ணவன் சிந்தனை தேறி ஆதபத்தினர் பரிமுகர் வசுக்கள் அன்னையர்கள் ஏதமற்றிடும் விஞ்சையருபணரோடு இயக்கர் மாதிரத்தவர் யாவரும் விரைந்து உடன் வந்தார். மதியும் ஏனைய கோள்களும் கணங்களும் வான்தோய் பொதியமேயவன் ஆதியாம் பொருவில் மாதவரும் விதி புரிந்திடு பிரமர் ஒன்பதின்மரும் வியன்பார். அதனை ஏந்திய சேடனும் உரகரும் அடைந்தார். இன்ன தன்மையில் அமரரும் முனிவரும் எய்த அன்னர் தம்மொடும் செங்கண்மால் கயிலையை அடைந்து முன்னர் வைகிய நந்திகள் முறையின் உய்த்திடப் போய் தன்னையே தனக்கு ஒப்பவன் பொன்கழல் தாழ்ந்தான். பொன் திருப்பதம் இறைஞ்சியே மறை முறை போற்றி நிற்றலும் சிவனருள் கொடே நோக்குறீ நீவிர் எற்றை வைகலும் இல்லதோர் தளர்படும் எம்பால் உற்றது என்கொலோ என்றலும் மாலிவை உரைப்பான். இறைவா நின் மகன் ஈண்டு ஒரு போதனை மறைமுதல் பதவான் பொருள் கெட்டலும் அருகிலான் உற அன்னவன் தன்னை முன் சிறை புரிந்தனன் சிட்டியும் செய்கின்றான். கந்தவேளெனக் கஞ்சனும் ஐயனின் மைந்தனாம் அவன் வல்வினை ஊழினால் அந்தமில் பகல் ஆழ் சிறைப்பட்டூளம் நொந்து வாடினன் நோவுழந்தானரோ. ஆக்கமற்ற அயன் தன் சிறையினை நீக்குகென்று நிமலனை வேண்டலும் தேக்கும் அன்பிற்சிலாதன் நச்செம்மலை நோக்கி ஒன்று நுவலுதல் மேயினான். குடுவைச்செம் கையினானைக் குமரவேல் இடுவித்தான் சிறையென்றனர் ஆண்டு நீ கடிதில் சென்று நம் கட்டுரை கூறியே விடுவித்தே இவன் மீள்க எனச் சாற்றினான். எந்தை அன்னது இசைத்தலும் நன்று எனா நந்தி அக்கணம் நாதனைத் தாழ்ந்து போய் அந்த மற்ற அடல் கணம் சூழ்தர கந்தவெற்பில் கடிநகர் எய்தினான்.
எருளுடைத்தனி ஏற்று முகத்தினான் ஆறுமுகத்தன் அமர்ந்த நிகேதனம் குறுகி மற்றவன் கோல மலர்ப்பதம் முறைதனில் பணிந்து ஏத்தி மொழிகுவான். கடிகொள் பங்கையன் காப்பினை எம்பிரான் விடுதல் கூறி விடுத்தனன் ஈங்கெனை தடைபடாதவன் தன் சிறை நீக்குதி குடிலை அன்னவன் கூறற்கு எளியதோ. கூறற்கு எளியதோ என்ன முன்னன் இளையவன் சீரியே அன்ன ஊர்தியரும் சிறை நீக்கலன் நின்னையும் சிறை வீட்டுவன் நிற்றியேல் உன்னி ஏகுதி ஒல்லையில் என்றலும். வேறுது ஒன்றும் விளம்பில நஞ்சியே ஆறு மாமுகத்து அண்ணலை வந்தியா மாறு இலா வெள்ளி மால்வரை சென்றனன் ஏறுபோல் முகம் எய்திய நந்தியே. மை திகழ்ந்த மணிமிடற்று அண்ணல் முன் வெய்தனச் சென்று மேவியவன் பதம் கை தொழூ நின்று கந்தன் மொழிந்திரும் செய்தி செப்பச் சிறுநகை எய்தினான். கெழுத கைச்சுடற் கேசரிப் பீடமேல் விழுமிதுற்ற விமலன் விரைந்தெழீஇ அழகுடைத்தனதாலயம் நீங்கியே மழவிடைத்தனிமால் வரை ஏறினான். முன்னர் வந்த முகில்புரை வண்ணனும் கின்னரம் பயில் கேசரராதியோர் நன்னர் கொண்டிடு நாகரும் நற்றவர் என்னரும் தொழுது எந்தை பின் ஏகினார். படைகொள் கையினர் பல்நிறக் காழக உடையர் தீயின் உருகெழு சென்னியர் இடிகொள் சொல்லினர் எண்ணரும் பூதர்கள் புடையில் ஈண்டினர் போற்றுதல் மேயினார். இணைய காலை இணையவர் தம்மொடும் வனிதை பாதியன் மால்விடை ஊர்ந்துராய் புனித வெள்ளியம் பொற்றை தணந்து போய்த் தனது மைந்தன் தடவரை எய்தினான். சாற்ற அரும் திரள் சண்முக எம்பிரான் வீற்றிருந்த வியன்னகர் முன்னுராயேற்றி நின்றுமிழிந்து விண்ணோரெலாம் போற்ற முக்கண் புனிதன் உள்போயினான். அந்தி போலும் அவிர்சடைப் பண்ணவன் கந்தர் முன் கருணையோடு ஏகலும் எந்தை வந்தனன் என்று எழுந்து அங்கவன் வந்து நேர்கொண்டு அடிகள் வணங்கியே பெருத்த தன்மணிப் பீடிகை மீமிசை இருத்திநாதனை ஏழுலகு ஈன்றிடும் ஒருத்தி மைந்தன் உயிர்க்குயிராகிய கருத்த நீ வந்த காரியம் யாது என்றான். மட்டு உலாவு மலரயனைச் சிறையிட்டு வைத்தனையாம் அது நீக்குவான். சுட்டி வந்தனமால் சுரர் தம்முடன் விட்டிடு ஐய என்று எந்தை விளம்பினான். நாட்ட மூன்றுடை நாயகன் இவ்வகை ஈட்டு அன்பொடு இசைத்திடும் இன்சொலைக் கேட்ட காலையில் கேழ்கிளர் சென்னிமேல் சூட்டு மௌலி துளக்கினான் சொல்லுவான். உறுதியாகிய ஓரெழுத்தின் பயன் அருகிலாதவன் ஆவிகள் வைகலும் பெறுவன் என்பது பேதமையாங்கவன் மறைகள் வல்லது மற்று அது போலுமால். அழகிது ஐயனின் ஆரருள் வேதம் முன்மொழிய நின்ற முதல் எழுத்து ஓர்கிலான் இழுவில் பூசை இயற்றலும் நல்கிய தொழில் புரிந்து சுமத்தினை ஓர்பரம். ஆவிமுற்றும் அகிலமும் நல்கியே மேவுகின்ற வியன் செயல் கோடலால் தாவில் கஞ்சத் தவிசூரை நான் மகன் ஏவர் தம்மையும் எண்ணலன் யாவதும்.
நின்னை வந்தனை செய்யினும் நித்தலும் தன்னகந்தை தவிர்கிலனாதலால் அன்னவன்றன் அருஞ்சிறை நீக்கலன் என்ன மைந்தன் இயம்பிய வேலையே. மைந்தனின் செய்கை என்னே மலரையன் சிறை விடு என்று நந்தி நம் பணியால் ஏகினவென்றதும் கொள்ளாய் நாமும் வந்து உரைத்திடினும் கேளாய் மறுத்து எதிர் மொழிந்தாய் என்ன கந்தனை வெகுழ்வான் போலக் கழறினன் கருணை வள்ளல். அத்தனது இயல்பு நோக்கி ஆறுமுகத்து அமலன் ஐய சித்தம் இங்கு இதுவேயாகில் திசை முகத்து ஒருவன் தன்னை உய்த்திடு சிறையின் நீக்கி ஒல்லையில் தருவன் என்னா பத்தியின் இறைஞ்சி கூறப் பராபரன் கருணை செய்தான். நன் சிறை ஈயினம் ஏனம் நாடுவான் அருளை நல்க தன் சிறை நின்றோர் தம்மைச் சண்முகக் கடவுள் நோக்கி முன் சிறையொன்றிச் செங்கேழ் முண்டகத்தயனை வைத்த வன் சிறை நீக்கி நம்முன் வல்லை தந்திடுதிரென்றான். என்றலும் சாரதற்குட் சிலவர்கள் ஏகி அம்கண் ஒன்று ஒரு பூழை தன்னுள் ஒடுங்கினன் உரையும் வேதாவன் தலை விடுத்தல் செய்து மற்றவன் தனைக் கொண்டு ஏகி குன்று தொராடல் செய்யும் குமரவேள் முன்னர் உய்த்தார். உய்த்தலும் கமலத்தண்ணல் ஒண்கரம் பற்றிச் செவ்வேள் அத்தன் முன் விடுத்தலோடு மாங்கவன் பரமன் தன்னை மெய்த்தகும் அன்பால் தாழ்ந்து வெள்கினன் நிற்ப நோக்கி எய்த்தனை போலும் பன்னாள் இருஞ்சிறை எய்தி என்றான். நாதனித்தன்மை கூறி நல்லருள் புரிதலோடும் போதினன் ஐய உந்தன் புதல்வன் ஆற்றிய வித்தண்டம் ஏதமன்றுணர்வு நல்கியானெனும் அகந்தை வீட்டி தீது செய்வினைகள் மாற்றிச் செய்தது புனிதம் என்றான். அப்பொழுது அயனை முக்கண்ணாதி அம்பரமன் காணு முப்புவனத்தின் மேவும் முழுது உயிர் தொகைக்கும் ஏற்ற துப்புரவதனை நன்கு தூக்கினை தொன்மையே போல் இப்பகல் தொட்டு நீயே ஈந்தனை இருத்தி என்றான். அருள் உருவாகும் ஈசன் அயர்க்கு இது புகன்ற பின்னர் முருகவேள் முகத்தை நோக்கி முறுவல் செய்து அருளை நல்கி வருதியால் ஐய என்று மலர்க்கை உய்த்து அவனைப் பற்றி திருமணிக் குரங்கின் மீது சிறந்து வீற்றிருப்பச் செய்தான். காமரு குமரன் சென்னி கதுமென உயிர்த்துச் செக்கர் தாமரை புரையும் கையால் தழுவியே அயனும் தேற்றா ஓமென உரைக்கும் சொல்லின் ஒரு பொருள் உனக்குப் போமோ போமெனில் அதனை இன்னே புகழென இறைவன் சொற்றா.
போம் எனில் அதனை இன்னே புகல் என இறைவன் சொற்றான். முற்று ஒருங்கு உணரும் ஆதி முதல்வ கேள் உலகமெல்லாம் பெற்றிடும் அவட்கு நீ முன் பிறர் உணராதவற்றால் சொற்றதோர் இணைய மூலத்தொல் பொருள் யாரும் கேட்ப இற்றனை எம்பலாமோ மறையினால் இசைப்பது அல்லால் என்றலும் நகைத்து மைந்த எமக்கருள் மறையின் என்னா தன் திருச்செவியை நல்கச் சண்முகன் குடிலை என்னும் ஒன்று ஒரு பதத்தின் உண்மை உரைத்த நண்புரைத்தல் கேளா நன்று அருள் புரிந்தான் என்ப ஞான நாயகனாமண்ணல். அன்னதோர் ஐயம் ஆற்றியகம் மகிழ்வு எய்தியம் கண் தன் இளம் குமரன் தன்னைத் தலைமையோடு இருப்ப நல்கி என்னை யாழ் உடைய நாதன் யாவரும் போற்றிச் செல்ல தொல்நிலை அமைந்து போந்து தொல் பெரும் கையிலை வந்தான். முன்பு உறும் அயன் மால் தேவர் முனிவரை விடுத்து முன்னோன் தன் பெரும் கோயில் புக்கான் தாவில் சீர்கந்த வெற்பில் பொன்புனை தவிசின் ஏறி புடைதனில் வயவர் போற்ற இன்பொடு குமரமூர்த்தி இனிது வீற்று இருந்தானன்றே. ஆங்கூறு குமரப் புத்தேள் அருமறைக்கு ஆதியாகி ஓங்கும் எப்பொருட்குமேலாம் ஓரெழுத்து உரையின் உண்மை தீங்கு அற வணங்கிக் கேட்ப சிறுமுனிக்கு உதவி மற்றும் பாங்குறும் இறைவன் நூலும் பரிவினால் உணர்த்தினானா.
மீண்டும் பகுதி 35இல் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.